ஆளு வரல. பக்கத்து கடைக்காரங்க. ஆமா. ஆள் வரல.
கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்டியா?
ஒரு புடி. வாங்க.
சிக்கன் பிரியாணி போடுவா. இல்லை, அதெல்லாம் வேணாம். ஓகே. பாப்பா என்ன?
ஆஃப் ஆயில் போட்டு ஆம்லேட் அவிச்சு முட்டை மட்டும் தனியாக கொடுப்பீங்களா?
ஏன்?
போதும் போதும்.
ஒரு எம்டி கொண்டு வர சொல்லு.
நீனே சொல்லு.
சொல்லு.
நீனே சொல்லணும். அந்த அண்ணன் இருக்காங்கல்ல.
எம்டி.
சொல்லவே இல்லை. அந்த அக்கா வந்தாங்க, அந்த அண்ணனுக்கு சாப்பாடு.
சாப்பாடு வாங்கி போடுங்க. இந்த பிள்ளைக்கு வாங்கி சொன்னேன்.
எங்க அக்கா
இதெல்லாம் பார்த்து எல்லாம் பகுதியில் சாவு.
உங்களுக்கு பார்சல் எழுதலை. ஒரு பார்சல். குழம்பு வேணுமா?
கொஞ்சம்.
போதுமா வேணுமா? கொஞ்சமா. குழம்பு ஊற்றி சாப்பிட்றத விட குழம்பு இல்லாமல் சாப்பிட்றது நல்லா இருக்கும். அந்த அக்கா தான் உங்க வீட்டுக்கார பார்க்குறாரு, நாங்கள் உங்க வீட்டுக்காரர்.
என்ன இன்னும் ரெண்டு ஜடம். ஆமாம்,
சிக்கன் கடையில் வைப்பாங்களா?
இவங்கெல்லாமே கொண்டு வைப்பாங்க. என்னடி? சரி போதும் வா. ஒரு 2 குழம்பு
நீ தானே குழம்பு சொன்ன.
எனக்கு அரை பிளேட் கொண்டு
அப்படியே பார்சலுக்கு நான் ஊற்றிக்கலாம். போதும் போதும், வீட்டில் போய் சாப்பிட்டு எல்லாம் எடுக்கணுமா?
எடுக்கணுமா? ரெண்டு பார்சல் சொல்லு.
ம்.
ரெண்டு பார்சல் சொல்லு. கட்டி கொடுப்போம்.
ரெண்டு பார்சலா? ஆஃப் பண்ணிடவா?
எதோ தட்டு இருக்கு. ஆஃப் பண்ணாத.
ஃபோன் வீடியோலையா?
உசிலம்பட்டியில்.
உசிலம்பட்டி பேரை ரோட்டில் இருக்கேண்ணா, முத்து பேக்கரிக்கு ஏத்தாப்புல.
இதை அப்புறம் சொல்லிடுங்க, பிரியாணியோட ரேட் எவ்வளோ, என்ன, எத்தனை மணிக்கு வந்தால் கிடைக்கும்?
நம்மகிட்ட பிளைன் பிரியாணி இருக்குது 60 ரூபா, முட்டை பிரியாணினா 70. பீஸு ஒரு முட்டையோடனா 100 ரூபா, முட்டை இல்லாமல் 90 ரூபா. அதுக்கப்புறம் கடையில் காலைல 11 மணிக்கு ஆரம்பிப்போம், மதியானம் 3 மணி வரையும் கிடைக்கும். வேறு ஆர்டர் எது கேட்டாலும் பண்ணி கொடுப்போம். எதுனாலும் ஃபோன் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணி முன்னாடி ஆர்டர் சொல்லிட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்லபடியாக பண்ணி கொடுப்போம்.
உங்களுக்கு வேணால் வந்துடுங்க, பிரியாணி நல்லா தான் இருக்குது. சரி பார்ப்போம். ஆ
அதே வீடியோல நான் கொஞ்சம் கேம் இருந்தாலும்.
கடை எங்கே தான் இருக்குது பார்த்துங்க. உசிலம்பட்டி பேரையூர் போகிற ரோட்டில் போனேன். இந்த கோர்ட்டோட காம்பவுண்ட் ஒட்டியே இருக்கும். கோர்ட்டுக்கு போகிற ஆப்போசிட்டில் ஜெயில் இருக்கும். ஜெயில் காம்பவுண்டு ஒட்டி இருக்கும் அந்த பிரியாணி கடை. நல்லா இருக்குது, டேஸ்ட் நல்லா இருக்குது. ஒரு டைம் வந்து சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு. செகண்ட் டைம் நான் கால் பண்ணி சொல்லிட்டேன். ஏன்னா அவங்ககிட்ட வந்து காலையில் 11 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க, மறுபடியும் 2 மணிக்கெல்லாம் பிரியாணி முடிஞ்சிடும். அதனால் நீங்கள் முன்கூட்டியே கான்டாக்ட் நம்பர் அதில் வீடியோவில் பார்த்து எடுத்துங்க. நான் வீடியோலேயும் மென்ஷன் பண்ணிடுறேன் அந்த கான்டாக்ட் நம்பரை. நீங்கள் ஆர்டர் வேணாலும் பண்ணிக்கலாம், நேரடியாக வந்து சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிட்டுக்கலாம். உசிலம்பட்டிக்குள்ளே நல்ல பிரியாணி கம்மியான ரேட்டுக்கு கிடைக்கணுன்றது இந்த இடத்துல தான் வந்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். நல்லா மனமார சாப்பிட்டுக்கலாம். நல்லா பரிமாறுறாங்க, நல்ல ஒரு மனசோட கொடுக்குறாங்க. மித்த ஹோட்டல் மாதிரி இல்லை, சின்ன ஹோட்டல் தான். அவங்க நல்லபடியாக பண்ணுறாங்க. அவங்களுக்கு போதுமான சப்போர்ட் இல்லை, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு பெரிய கடையை வச்சு நடத்துகிற அளவுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து மதுரைக்குள்ளே ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய். என்னோட மனைவி சாப்பிடணுன்னு சொன்னாங்க, சாப்பிட்லாம். நான் உள்ளே வந்துட்டு வீட்டில் போய் நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பிரியாணி பிடிக்கும்டா ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்தடுத்த வீடியோ வரணும் உங்களுக்கு அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். சரிங்களா? மதுரைக்காரன் உசிலம்பட்டில் வந்து சாப்பிட்டு போகிறேன். ஜிஹெச் வந்தேன், அப்படியே ஒரு விசிட்டை போட்டு சாப்பிட்டு போகலாம்ட்டு போகிறோம். நானும் என்னோடய மனைவியும். பாய் பாய் மக்களே, பாய் சொல்லிடுறியா?